நம்ம 1.5 டன் ஏசி வந்தாச்சா, வந்துருச்சு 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 வந்துருச்சு. அந்த மாதிரி இப்போ வந்தோன்னே ஒரு கதையை போட்டு விடுது பாருங்க. அச்சுச்சு நல்லா சுத்தமாகவே தாங்கிக்க முடியல சொல்லப்போனால். நம்ம VICHITRA வந்தோன்னா யாருமே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க சொல்லப்போனால். அதுவும் யாரையும் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம மெயினாக அந்த கூல் சுரேஷ், Archana, Dhinesh இவங்கெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஹாய் வந்தோன்னே ஹாய் கை ஹேண்ட்ஸ் கொடுத்துட்டு வேற எதுவுமே பேச மாட்டாங்க. என்னடா அவங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தோம். ஆனால் அடிச்சாங்க ஒரு ஆப்புங்கிற மாதிரி நம்ம VICHITRA ma'am வந்துட்டு கேமராக்கு முன்னாடி போயிட்டு இது மாதிரி நான் என் மேலே எவ்வளோ வன்மத்தை கொட்டியிருக்காங்க, அவங்க எப்படி என்கிட்ட வந்து பேச முடியும், நான் எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போடுவாப்புல அவரு. கேமரா முன்னாடி தரம் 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 தரம். ஐயோ எதுக்கு இந்த பிட்டுலாம்? இல்லை கேட்குறேன், சும்மா தான் கேட்குறேன், எதுக்கு இந்த பிட்டுலாம்? அதுவும் இந்த கூல் சுரேஷ்லாம் என்கிட்டலாம் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு. ஆனால் அவங்க கேமராவுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது Archana பொண்ணு வரும். வரும்போது அண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வந்துட்டு இவங்க சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம Archana வந்துட்டு அவங்கள கேட்பாங்க. அவங்க என்ன லேட்டாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அர்ச்சனாட்ட இவங்களும் கேட்பாங்க லேட்டாகும். அந்த மனசு இருக்கு பார்த்தியா, அவங்க தாசா கடவுள். இது வந்துட்டு விஷம்லாம் கக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்துட்டு அவங்க Archana வந்துட்டு இது மாதிரி சாப்பிட்டீங்களா மேம், என்ன அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. நல்லா பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு. என்னத்துக்கு இது? இல்லை நீ வன்மத்தை கொட்டுற, அந்த பொண்ணு பாசத்தை கொட்டுது. அதுவும் நம்ம Archana தான் ரொம்ப வந்து நெகட்டிவ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீ சொல்கிற. எப்போ நெகட்டிவ் மாதிரி பேசுச்சு? இல்லை சும்மா தான் கேட்குறேன், எப்போ நெகட்டிவ் மாதிரி பேசுச்சு? அதுவும் இந்த Archana பொண்ணு வந்துட்டு இன்னொரு கேள்வி கேட்கும், மேம் இந்த 6 படம் போட்டாங்களே அதெல்லாம் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்துட்டு ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அது மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி செம்மையாக இருந்துச்சு மேம், இதில் உங்கள் ஃபோட்டோலாம் வந்துருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்குறக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம Archana பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதில் எனக்கு என்ன டவுட்டுனா, எனக்கு எதனால் Archana கூட பேசல, அண்டு கூல் சுரேஷ் கூட பேசல, அண்டு நம்ம Dhinesh கூட பேசல, இவங்க எல்லாமே சண்டை ஃபைட்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்டு எதனால நம்ம ஜோவிகா கூட பேசலன்னு எனக்கு சத்தியமாவே தெரில. சொல்லப்போனால் என்னதான்டா பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி, என்னதான் நீங்க பண்ணீங்க ஜோவிகா வச்சுச்சு ஆப்பு VICHITRA அப்படிங்கிற மாதிரி எதுக்கு தான் பேசி சுத்தமா காலையில இருந்து வந்து ஹேண்ட் ஷேக் கூட பண்ணல நம்ம ஜோவிகாவை. வெறித்தனம்.